பஞ்சாக்கை கிராமத்தில் கோலாகலமாக நடைபெற்ற அக்னிபுரீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகத்தில் ஆதீனங்கள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் அருகே பஞ்சாக்கை கிராமத்தில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான கற்ப காம்பிகை சமேத அக்னிபுரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. வைப்பு தலமான இக்கோவிலில் தருமபுரம் ஆதீன குருமகா சன்னிதானங்களின் ஜென்ம நட்சத்திர திருநாளில் வழிபாடு செய்யும் சிறப்புக்குரியது. கோவிலில் சுவாமி அம்பிகையை வழிபட்டால் தீமைகள், சத்ரு உபாதைகள் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவில் கடந்த பல ஆண்டுகளாக சிதிலமடைந்து இருந்தது. தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் உத்தரவின் பேரில் கோவில்கள் முழுமையாக திருப்பணி செய்து முடிக்கப்பட்டு இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த ஏழாம் தேதி பூர்வாங்க பூஜைகள், ஒன்பதாம் தேதி முதல் கால பூஜைகளுடன் யாகசால பூஜைகள் தொடங்கப்பட்டன. இன்று காலை ஆறாம் கால யாகசாலை பூஜைகள் முடிவடைந்து பூர்ணாகுதி மற்றும் மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. காலை ஐந்து முப்பது மணிக்கு யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு ராஜகோபுரம், விநாயகர், முருகன் சுவாமி, அம்பாள், கொடிமரம், தட்சிணாமூர்த்தி சன்னதி விமானங்களை அடைந்தது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் ஓத, மங்கள வாத்தியங்கள் இசைக்க தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் சரியாக காலை ஆறு மணிக்கு சிவாச்சாரியார்கள் விமான கலசங்களில் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. கும்பாபிஷேகத்தில் சூரியனார் கோவில் சிவக்கிரக யோகிகள் ஆதீனம் இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மகாலிங்க தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், வேலக்குறிச்சி ஆதீனம் பதினெட்டாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சத்தியஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், நாச்சியார் கோவில் ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவசுப்பிரமணிய தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மாலை திருக்கல்யாணமும் அதனைத் தொடர்ந்து சுவாமி வீதி உலா காட்சியும் நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேகத்தை தருமபுர ஆதீன சிவாச்சாரியார்கள் நடத்தி வைத்தனர். தருமபுரம் ஆதீனம் வேத சிவாகம் பாடசாலை, தேவார பாடசாலை ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் வேத பாராயணம் மற்றும் திருமுறை பாராயணமும் செய்து வைத்தனர். கோலாகலமாக நடைபெற்ற கும்பாபிஷேக ஏற்பாடுகளை தருமபுரம் ஆதீனம் கோவில்களில் தலைமை கண்காணிப்பாளர் மணி தலைமையிலானோர் செய்திருந்தனர்.
கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கோயில் ஆதீனம் ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்கள் இங்கே எழுந்தருளி தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் அன்பர்கள் மலேசியா திருநாட்டில் இருந்து திரு விமான கவசங்களுக்கும் ராஜகோபுரத்திற்கும் இப்பொழுது மகா தீபாவளி.